அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா யாரு? நீதிமான். நீதிமான் என்பதனால நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் எங்குமே நீதி தவற மாட்டாங்க. சடங்கு சம்பிரதாயங்களை கடைபிடிக்கக்கூடிய அன்பர்கள் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் தான். ஒரு குடும்பத்தில் ஒரு கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய பூர்வீக சடங்கு சம்பிரதாயங்களை கரெக்டாக கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இவங்களுக்கு இந்த தை மாதத்துல இருந்து என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் இது நாள் வரையிலும் சந்திச்சிருப்பீங்க. விரைய செலவு, பணம் வர மாதிரி வரும், அடுத்த செகண்டே அதெல்லாம் விரயமாக செலவாயிரும். அந்த அளவுக்கு பட்ட கஷ்டங்கள்லாம் இனி உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் நீங்கள் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க? ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானை ரொம்ப விரும்பி கும்பிடுறவங்களா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம், இனி இந்த சிவபெருமான் சிவன் விட்ட வழி அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய மனதில் நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்தித்ததுனால இனிமேல் நம்ம சிவபெருமான காலை பிடிச்சிருவோம், என்ன நமக்கு நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கு ஒரு சிலர்லாம் வந்திருப்பீங்க. இது உண்மையா இல்லையா கும்பராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் மிக அருமையான மாதமாக அமைந்திருக்கு. நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமெல்லாம் இருக்குது. நினைத்த இடத்திற்கெல்லாம் சென்று வருவீர்கள். அதே மாதிரி நினைத்தபடி இந்த டைமு வாழ்வீங்க. ஒரு சில டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணமாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ரோ நிறைய துன்பங்களும் நிறைய கஷ்டங்களும் அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்த ரெண்டரை ஆண்டுகளாகவே நீங்கள் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கெல்லாம் இப்போ பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துக்கு அப்புறம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதை நம்பலாமா வேண்டாமா கூட சில பேர்த்துக்கெல்லாம் ஏன்னா நம்புங்க, கண்டிப்பாக பாசிட்டிவாக நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாசிட்டிவான எண்ணங்கள் தான் பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான நல்ல ஒரு வழியை தேடித்தரும். சரி, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். தேவைப்படுற இடத்துல பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த கடனெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். யாருக்கு தெரியாதவங்கள் மூலிமா கூட சின்ன சின்ன உதவிகள் இந்த டைமு நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி செய்து வர தொழிலில் கூட சின்ன சின்ன மாற்றங்களை இந்த டைமு செய்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டைம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பெயருக்கு நல்ல ஒரு பெயர், புகழ், பாராட்டு இதெல்லாம் உங்களை தேடி வரும். செய்த காரியத்தின் மூலிமா நிறைய லாபம் கிடைக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். புதிதாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைமும் வாங்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருள், மனை வாங்கலாம் அல்லது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல கோணங்களில் ஆராய்ந்து பிறந்தவங்க ஒரு அன்பர்கள் தான் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப வரப்பிரசாதமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருக்கு சந்திக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். ஒரு சிலர்லாம் வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சி பண்ணி தோற்று போய் நிறைய பேர்த்துக்கிட்ட அவமானப்பட்டுலாம் நின்றுருப்பீங்க. ஆனால் அதையெல்லாம் இனி மாறப்போகுது. இந்த காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியன் ஏழாம் பாவ அதிபதியாக இருப்பதனால அவரை உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறதுனால நொந்து போன மனதுக்கு ஒரு நல்ல மருந்து கிடைச்ச மாதிரி இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் உங்களுடைய ராசியில் மறந்திருப்பதனால வெளிச்சமான சூழல் இனி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. இருட்டிலேயே இது நான் வரையிலும் பயணித்த உங்களுக்கு கொஞ்சம் வெளிச்சம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த டைம் அமையும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் உங்களுடைய ராசியில் வென்று இருக்கிறதுனால பெரிய கஷ்டப்பட்டு வந்திருந்த உங்களுக்கு இனி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கஷ்டம் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலகப் போகுது அப்படின்னு சொல்லலாம். சூரியன் ராசியை நோக்கி பார்ப்பதனால பயணிப்பதனால இந்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ண நீங்களும் சொன்னீங்க வேலை கிடைக்கும் வேலை கிடைக்குன்னு, ஆனால் நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன், ஆனால் நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட நிறைய பேர் தெரிவிச்சிருந்தீங்க.
ஏன்னா இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த தை மாதத்துலேருந்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும், முயற்சி பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு, தங்கத்தில் முதலீடு செஞ்சவங்களுக்கு, பங்கு சந்தையில் முதலீடு செஞ்சவங்களுக்கெல்லாம் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வரவேண்டிய பணம்லாம் கரெக்டான டைமில் வரும். பொருளாதாரத்தில் இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்கள், கடன் பிரச்சனை அந்த மாதிரி நிறைய இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பொருளாதாரத்துலேயும் நிறைய வாய்ப்புகள், அதாவது நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், வருமானம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. கும்பத்துக்கு நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதனால கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மே மாதம் வரை நீங்கள் செய்கிற தொழிலில், வேலையில், சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். குறிப்பாக ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு வச்சிட்ருக்கவங்களுக்கு, விவசாயம் செய்கிறவங்களுக்கெல்லாம், இயற்கை சார்ந்த தொழிலில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான வளர்ச்சி, நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதனால மனதுக்குள்ள ஒரு புது தெம்பு கிடைக்கும். வீரியத்துடன் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. உங்களுடைய ஓட்டம் சரியான பாதையில் இந்த டைமை ஓடும். அதனால் நிறைய லாபமும் ஆதாயமும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுடைய பேருக்கு நல்ல ஒரு மதிப்பும் புகழும் பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒன்பது கூடியவர் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு விடுதலை கிடைக்கும். எதெல்லாம் விட்டு போச்சு, எதெல்லாம் எனக்கு பிரச்சனையாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அது எல்லாமே இனி சரியாகும். உங்களுடைய உட அப்பாவோட உடல் நலத்தில் மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உங்களை அப்பாவோட உடல் நலத்தில் ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய ஆழ் மனதில் இருந்த அந்த மனஸ்தாபம், பிரச்சனை, யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. சொந்த பந்தங்கள் யாருன்று தெரியாதவங்க மூலிமா கூட நல்ல ஒரு வாய்ப்பும் உதவியும் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் மூலிமா கிடைக்காத ஒரு வாய்ப்பு அடுத்தவங்க மூலிமா அந்த வாய்ப்பு உங்களை இந்த இந்த மாதத்தில் இந்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பதனால கண்டிப்பாக தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பிள்ளைகள் மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு செய்தி இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். வருமானமும் சிறப்பாக இருக்குது. குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனால க கணித சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் இது, இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாம். பொறியியல் சார்ந்த துறையில் படித்தவங்களுக்கு, வேலை கிடைக்கலையே நினச்சவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அரசு தேர்வு எழுதிட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாய்ப்பு இந்த டைமு அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டுறாதீங்க, கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை, அதுவும் அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். இப்படி சகல சம்பத்துகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு தந்து ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா ஏதாவது மலைக்கு மேலே இருக்கிற ஒரு கோவிலுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. அது முருகன் கோவிலாக இருக்கட்டும், பெருமாள் கோவிலாக இருக்கட்டும், ஏதாவது மலை மேல் இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு போய் தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையும் இனி படிப்படியாக உயரப்போகுது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.